அம்மா வணக்கம்மா.
ஐயா உண்டு ஐயா.
அகிலத்திரட்டு உதயதின திருவிழா எல்லா பதிகள்லையும் சீரும் சிறப்புமாக நடந்துக்கிட்டு இருக்கு.
ஆ
ஏடு வாசிப்பு நடந்துக்கிட்டு இருக்கு. சரிதானம்மா?
ஆமாம்.
இப்போ நாங்கள் வந்து ஐயா பதிகள் கூட்டமைப்பு சார்பாக வந்து போன வருஷம் அகிலத்திரட்டு உதய தின விழா யாத்திரை ஒன்று போன வருஷம் தான் ஆரம்பித்தோம். ஐயனார் குளத்திலிருந்து தாமரைக்குளம் ஐயா ஏடு தந்த தாமரைக்குளம் பதியை நோக்கி அஞ்சு நாள் யாத்திரை. அகிலத்திரட்டை உலகம் முழுக்க கொண்டு போய் சேர்க்கணும். உதய தினம் அப்படின்னா அகிலத்திரட்டு உதய தினம் என்ன அப்படின்னா எல்லாருக்கும் தெரியப்படுத்தணும். ஐயாவழி மக்களை தாண்டி எல்லாருக்கும் தெரியப்படுத்தணும். ஐயா அகிலத்திரட்டில் என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியப்படுத்தணும். அப்படிங்கிற விதமாக போன வருஷம் தாமரை குளத்தில் உள்ள நூற்றி எழுபது வருடம் பழமையான ஏடு எடுத்துக்கிட்டு நாங்கள் வந்து ஒரு யாத்திரையாக ஒரு அஞ்சு நாள் போனோம். இந்த வருஷம் சென்னையிலேருந்து நம்ம தமிழக ஆளுநர் கவர்னர் ஐயா ஆரம்பித்து வச்சாங்க. சென்னையிலேருந்து ஒவ்வொரு பதிகளாக முடிஞ்ச வரைக்கும் எல்லா கன்னியாகுமரி வரைக்கும் கவர் பண்ணுங்கிறக்காக ஒவ்வொரு பதிகளாக வந்து இப்போ இன்னைக்கு நான் நேற்று நைட்டு உங்கள் பதி மங்களம் பதி, உங்கள் பதிக்கு சில சிறப்புகள் உண்டு அப்படிங்கிறது எனக்கு தெரியும், நிறைய பேரும் சொல்லியிருக்கிறாங்க. அந்த சிறப்பை இன்னும் வந்து எல்லா மக்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறதும் ஒரு ஆசை எங்களுக்கு. அதனால தான் வந்து உங்கள் பதிக்கு நேற்று இரவு வந்தோம். ஐயாவோட திரு ஏட்டை வந்து நம்ம பள்ளியறையில் வச்சுருக்கிறோம். அம்மா, நீங்கள் வந்து இந்த பதியோட வரலாறு எப்படி, எந்த அடிப்படையில் நீங்கள் வந்து இதை எந்த வருஷம் ஆரம்பிச்சீங்க அப்படிங்கிறது ஒரு சின்னதாக நீங்கள் வந்து சொன்னீங்க அப்படின்னா நல்லா.
இந்த அகிலத்திரட்டை பற்றி பதினஞ்சு வயசில் ஐயாவுடைய கருத்தை பற்றி தெரியும்.
ம் ம்
எங்கள் அம்மா அப்பாவோட சிறதி கோணத்தில் வாழ்ந்திருந்தேன்.
ம்
அங்கே இருந்து பதிமூணு வருஷம் பதினஞ்சு வருஷம் ஆச்சு. இங்கே வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணில் இந்த இடத்துக்கு வந்திருந்தோம். இந்த இடம் வந்து காடாக இருந்து அப்போது இந்த இடத்துல உருவாக்கணும்னு ஐயா நினச்சிருந்தாங்க.
ம்
ஐயாவுக்கு விளக்கு போட்டு சாமி கும்பிட்டோம். இந்த இடத்துல நிறைச்ச மக்கள் வந்து எதிர்ப்பு தெரிவித்தாங்க, இந்த தாங்கல் எங்கே கட்டக்கூடாது அப்படின்னு. ஐயா வந்து இந்த இடத்துல வந்து சிறப்பாக இந்த பதியை உருவாக்கி வச்சு தந்தாங்க. இந்த இடத்துல இப்போ வரக்கூடிய பிள்ளைகள் எல்லாருமே நல்ல பேரு புகழோடு ஐயா நடத்திட்டு இருக்காரு. ஒரு இப்போ வந்து எனக்கு நாற்பத்தொம்பது வயசு. ஐயா வந்து நல்ல சிறப்பில் இவ்வளோ நாள் வச்சு தந்துச்சு. இனி அடுத்து இதில் அந்த ஐயா வைகுண்டபதி சேவா அறக்கட்டளைன்னு ரெண்டாயிரத்தி பதினாறில் ஒரு அறக்கட்டளை உருவாக்கி நிர்வாகத்தை எடுத்திருக்கேன். அதில் நான் நிறுவனராக இருக்கேன். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் தலைவரை தலைவராக இருந்துட்டு மாறி இப்போ தலைவர் வேறு ஆளுக்கு கொடுத்துருக்கிறேன்.
சரிம்மா. ம்.
அடுத்து இந்த இடத்துல வரக்கூடிய பிள்ளைகள் எல்லாம் நல்லா சிறப்பாக வாழணும். ரொம்ப இந்த இடத்துக்காக கஷ்டப்பட்டிருந்தேன். ஐயாவுடைய கருணையினால் எல்லாம் ஜெயித்தோம்.
இதை உருவாக்குறதுக்கு நீ பார்த்தாலே தெரியுது, ஒரு பெண்ணாக இருந்து இதை உருவாக்குறதுக்கு இந்த பத்து பதினோரு வருஷத்தில் எவ்வளோ சிரமப்பட்டிருப்பே அப்படிங்கிறது.
ம் ஆமாம்
அதுவும் ஒரு பதியை வந்து உருவாக்கி கொண்டு வரணும் அப்படிங்கிறதுனா சாதாரண விஷயம் கிடையாது.
ஆமாம்
ஏன்னா ஐயா கொடுத்த அந்த தர்மயுக வழிபாட்டு முறை அப்படிங்கிறது மற்ற எல்லா வழிபாட்டு முறையோட வேறுபட்ட வழிபாட்டு முறை. இதை புரிஞ்சு வர்ற மக்கள் அப்படிங்கிறத கொண்டு வர்றதுங்கிறதே பெரிய விஷயம்தான். அதனால சிரமப்பட்டு தான் நீங்கள் வந்து பண்ணியிருப்பீங்க.
இப்போ இந்த திருஏடு வாசிப்பு இருக்கு இல்லையா, இப்போ எல்லா பதிகளும் பண்ணியிருப்போம்.
ஆமாம்.
இது வந்து நீங்கள் எப்படி இங்கே பண்ணுறீங்க? எத்தனை நாள் பண்ணுறீங்க நீங்கள்?
நாங்கள் ஒன்றாம் தேதியிலே கார்த்திகை ஒன்றில் இருந்து இருபத்தி ஏழு நாள்.
இருபத்தி ஏழு நாள் பண்ணுறீங்க நீங்கள்.
ஆமாம். அன்னதானம் அன்ன தர்மத்தோடு நடத்திகிட்டு இருக்கோம்.
இந்த ஏடு வாசிப்பை வந்து பெண்கள் பண்ணுறீங்க நீங்கள்.
ஆமாம் ஆமாம்.
அதுதான் இங்கே உள்ள சிறப்பு.
சிறப்பு.
பொதுவாக வந்து ஐயா அகிலத்திரட்டில் ஐயா வழிபாட்டு முறை எப்படி சொல்லியிருக்குன்னா, ஆணும் பெண்ணும் சமம், சாதி நிகராக எல்லாரும் என்னிடத்தில் வாருங்க.
ஆமாம்
ஏன்னா அந்த காலகட்டத்தில் வந்து சாதிய தீண்டாமைகள், சாதிய கொடுமைகள், ஆண் பெண் வேறுபாடுகள் இதெல்லாம் வந்து அதிகமாக இருந்த காலகட்டம். கலியோட ஆதிக்கம் உச்சக்கட்டத்தில் இருந்த காலத்தில் தான் வந்து ஐயா வைகுண்டரோட அவதாரம் நிகழ்கிறது. சரியாமா நான் சொல்றது?
ஆமாம்
ஐயா வைகுண்டர் அவதாரம் திருச்செந்தூர் திருப்பாற்கடல்லேருந்து நடக்கிற நேரத்தில் கலியோட ஆதிக்கம் உச்சத்தில் இருந்தது. ஒரு கோயில்களுக்கு வேற ஜாதிகள், தாழ்த்தப்பட்ட ஜாதிகள் அவங்கெல்லாம் போக முடியாது. ஆணுக்கும் பெண்ணுக்கும் வந்து ஒரு பெரிய ஒரு வேறுபாடு, ஆண் பெண் அடிமைத்தனம் அப்படிங்கிறதுலாம் அதிகமாக இருந்த நேரத்தில் தான் கடவுள் அவதாரமாக ஐயா வைகுண்டர் பூமிக்கு வர்றார்.
ஆமாம்.
அவர் கொடுத்த வழிபாட்டு முறையில தான் ஆணும் பெண்ணும் சமம், சாதி நிகராக என்னிடத்தில் எல்லோரும் மாறுங்கள் அப்படிங்கிற ஒரு இதெல்லாம் கொடுத்துட்டு போயிருக்காரு. அப்படிங்கும்போது நீங்கள் இந்த பெண்கள் மட்டுமே வந்து ஏடு வாசிப்பு நடத்திக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கும்போது இதில் யாராவது உங்களுக்கு இல்லை இது இதுக்கு எதிராக அந்த மாதிரி எதுவும் சொல்கிறாங்களா?
இல்லை,
இல்லை, எல்லாரும் எல்லாரும் புரிஞ்சுக்கிடுறாங்க.
புரிஞ்சுக்கணும்
ஐயாவளி வழிபாட்டு முறையில் வந்து ஆணும் பெண்ணும் சமம் அப்படிங்கிறத எல்லாரும் புரிஞ்சுக்கிறாங்க. அதை நோக்கி தான் நீங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
பண்ணிகிட்டு இருக்கோம்
எல்லாரும் எல்லாருக்கும் திரியேடு வந்து சொல்லி கொடுக்குறீங்க நீங்கள்.
சொல்லி. ஆமாம்.
அது ஒரு சிறப்பு இங்கே.
சிறப்பு. ஆமாம்
எல்லா இடங்கள்லையும் வந்து அந்த இன்னொருத்தருக்கு சொல்லி கொடுத்து அவங்கள வளர்த்து விடுற அந்த இதுங்கிறது நிறைய இடங்கள்ல இருக்காது. அதை நீங்கள் தனிப்பட்ட முறையில் பண்ணுறீங்க. நான் பார்த்ததுல நீங்கள் எல்லாரையும் ஒன்றா வச்சு ஒவ்வொருத்தருக்கும் இதை சொல்லி கொடுத்து அடுத்தடுத்த தலைமுறைக்கும் இதை கொண்டு போய் சேர்க்கணுங்கிற எண்ணத்தில் நீங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
ஆமாம். கண்டிப்பாக.
அப்படிதான் நம்ம இப்போ திருவேடு வாசிப்பு பெண்கள் மட்டும் தான் நீங்கள் பண்ணுறீங்க.
ஆமாம். பண்ணிகிட்டு இருக்காங்க.
வெளியில் எங்கேயாவது போய் நீங்கள் வந்து பாராயணம் ஏதாவது போகிறீங்களா?
இல்லை இல்லை, கிடையாது. இல்லை.
இல்லை. சரி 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 சரி, ஓகே ஓகே. வேறு என்ன செயல்பாடுகள் அங்கே நீங்கள் இது பண்ணிருக்கீங்க?
இங்கே வந்து ஐயா தேர் திருநாள் தந்திருக்காங்க. தொண்ணூற்றாறு தத்துவம் வடக்கு வாசலில் ஒரு சிறப்பு.
ஆமாம்மா, அதை பற்றி நான் கேட்கணும்னு நினச்சேன். அதனால தான் வடக்கு வாசல் இது பண்ணணும்னு நினச்சேன்னா இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஆமாம்.
ஏன்னா உங்கள் பதிக்கு நான் ஏற்கனவே ஒரு தடவை வந்திருக்கேன்னா, இந்த தடவை வரும்போது உங்கள் பதியில் ஒரு ஒரு அந்த பதியோட அமைப்பே வந்து ஒரு வித்தியாசமாக ரொம்ப ஒரு ஸ்பிரிச்சுவல் இதை கொடுக்குற மாதிரி இருக்குது. அந்த பள்ளியறையும் சரி, நீங்கள் கொடுக்குற அந்த வடக்கு வாசலும் சரி, இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன். தொண்ணூத்தாறு தத்துவங்கள் எந்த அடிப்படையில் எதை பார்த்து இதை பண்ணீங்க அப்படிங்கிறத கொஞ்சம் சொல்லுங்க நீங்கள்.
இது ஐயாகிட்ட எங்களுக்கு ஒரு ஆசை.
ம்
எல்லா இடங்கள்லையும் தொண்ணூற்றாறு தத்துவம் கிடையாது. அம்பலப்பதிக்கு ஐயாவை கும்பிடும்போது ஒரு மனசில் ஒரு ஆசை, இது வச்சா நல்லா இருக்குமா அப்படின்னு.
ஆமாம், அம்பலப்பதியில் உள்ள மேலே ஐயா காலத்தில் உள்ளது.
ஆமாம் ஆமாம், அப்படியே வச்சுருந்தாங்க.
ம்
அப்போது ஐயாவை பார்த்து, ஐயா இது எங்களுக்கு இந்த இடத்துக்கு ஒரு அமைப்பு கிடைக்குமான்னு கேட்டால், ஐயா நீங்கள் தொடங்குங்க, நான் வெற்றியாக முடிச்சு தரேன்னு சொன்னாங்க. ஐயாவுடைய முறைப்படி இது தொண்ணூற்றாறு தத்துவத்தை அமைச்சோம்.
ரொம்ப சிறப்பானது. நாங்கள் ஆக்சுவலாக சென்னையிலேருந்து வர்ற வழியில் இந்த போன தடவை போன பதிகளை தாண்டி அது அது இல்லாத மற்ற பதிகளையும் வந்து போகணும் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் வந்துக்கிட்டு இருந்தோம். அங்கங்கே நாங்கள் எதிர்பார்க்காத வகையில் ஐயா சில இடங்கள் எங்களுக்கு டைரக்ட் பண்ணி விட்டுருக்கிறாரு. கோயில்பட்டி பக்கத்தில் கழுகுமலைன்னு ஒரு பதிக்கு போனோம், கூப்பிட்டுக்கிட்டே இருந்தாங்க. போனோம், பழைய காலத்து பதி. உள்ளே போய் பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது, ஐயா இருந்த காலகட்டத்தில் அங்கே பெருமை கொண்டு போய் கொடுத்து அங்கே ஆரம்பித்த பதி அப்படின்னு. அப்புறம் அந்த ஓலைச்சுவடிகள்லாம் எடுத்து பழைய ஓலைச்சுவடிகள் இருக்குது, எடுத்து காமிச்சிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் பழைய ஓலைச்சுவடிகள். இன்னும் நிறைய பொக்கிஷங்கள் வந்து நிறைய பதிகள் இருந்துகிட்டு இருக்கு. நேற்று வெங்கடாமட்டி பதின்னு ஒரு பதிக்கு போனோம், அங்கேயும் அந்த பழைய ஓலைச்சுவடிகள் இருக்குது. இப்போ எங்கள் அமைப்போட நோக்கமே வந்து சும்மா அப்படியே கோயில்கள் ஸ்பிரிச்சுவலாக ஏதோ சாமி கும்பிட போகிறோம் அப்படிங்கிறது இல்லை. அகிலத்திரட்டு அகிலத்திரட்டு சொல்லி இருக்கக்கூடிய தர்மயுக வாழ்வியல் முறை, வழிபாட்டு முறையை எல்லா மக்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கணும். இன்னொன்று, நாம் வந்து அந்த களி ஆதி உச்சத்தில் இருந்த காலகட்டத்தில் ஒரு சாதி மக்கள் மட்டும்தான் வந்து புனித நூல் பகவத்கீதையை படிக்கணும், மற்ற யாரும் அதை தொட்டா கூட தீட்டு, கோயிலுக்குள்ள போனால் தீட்டு அப்படிங்கிற காலகட்டத்தில் ஐயா அகிலத்திரட்டு கொடுக்குறாரு. அகிலத்திரட்டில் முந்திய வேதங்கள், முந்திய யுகங்கள், அவதாரங்கள் எல்லாத்தையும் சொல்லி தான் ஐயா இந்த நிகழ்காலத்தில் என்ன நடக்கும், எதிர்காலத்தில் என்ன நடக்கும், நான் என்னோட அவதாரம் பண்டார அவதாரம் எதற்காக இங்கே நான் ஏற்படுத்தியிருக்கிறேன் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே சொல்லியிருக்கிறேன். அந்த புனித நூலை எல்லாரும் படிக்கணுங்கிறதுக்காக தான் இந்த கார்த்திகை மாதம் ஏடு வாசிப்பு பதினெட்டு நாள் தொடர்ச்சியாக நடத்தணும் அப்படிங்கிற ஒரு வழிபாட்டு முறையும் கொண்டு வந்தார். ஐயா வந்து சும்மா கடவுளாக வந்து நான் கடவுளை எல்லாரும் என்னை கும்பிடுங்கன்னு சொல்லலை, ஒரு வாழ்வியல் தத்துவத்தை நமக்கு சொல்லிட்டு போனார், ஒரு வழிபாட்டு முறையை சொல்லிட்டு போனார். எல்லாரும் அகிலத்திரட்டை படிக்கணும்னு சொல்லிட்டு போயிருக்காரு. ஆனால் இடைப்பட்ட காலத்தில் நாமளும் ஒரு சில இடங்கள்ல வந்து அகிலத்திரட்டை புனித நூல் அது வந்து பள்ளியர்கள் மட்டும்தான் இருக்குங்கிற மாதிரி நிறைய இடங்கள்ல இருந்துகிட்டு இருந்தது. ஸோ அதையும் மாற்றணுங்கிறனால தான் நாங்கள் வந்து கடந்த ரெண்டு வருஷமா அகிலத்திரட்டை ஒரு ஒரு சின்ன ஃபார்மில் எல்லாரும் படிக்கணுங்கிறதுக்காக, ஈவன் சின்ன குழந்தைகள்லேருந்து பெரிய ஆட்கள் வரைக்கும் படிக்கணுங்கிறதுக்காக கிட்டத்தட்ட இருபதாயிரம் புத்தகங்கள் அடித்து விநியோகம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்னும் தொடர்ச்சியாக அந்த பணிகளும் நடந்துகிட்டு இருக்கு. அது போக ஒரு ரிசர்ச் யூனிட் ஒன்று வச்சுருக்கோம், அகிலத்திரட்டை பற்றிய ஆராய்ச்சி, அகிலத்திரட்டு சொல்லக்கூடிய ஆன்மீக வழிபாட்டு முறை என்னது, ஆன்மீக முறை என்னது, அதில் பெண்ணியம் பற்றி சொல்லியிருக்கு, ஆணும் பெண்ணும் சமங்கிறத பற்றி சொல்லியிருக்கு, பொது உடைமை பற்றி சொல்லியிருக்கு. ஸோ இது எல்லாமே வந்து அகிலத்திரட்டு வருது. அதை வந்து ஒரு ஆராய்ச்சி ரீதியாக கொண்டு போகணும் அப்படிங்கிறது. அடுத்து பழமையான ஓலைச்சுவடிகள்லாம் எடுத்து அது வந்து அழிஞ்சு போயிடக்கூடாங்கிறதுக்காக டிஜிட்டலைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதை வந்து ஃபோட்டோ எடுத்து இந்த மாதிரி விஷயங்கள் தான் எங்கள் அமைப்பு பண்ணிக்கிட்டு இருக்கு. ஸோ அதோட தொடர்ச்சியாக தான் இந்த வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு பதிகள், முக்கியமான பதிகள்லாம் வந்து போய் பார்த்து அங்கே என்ன சிறப்புகள் இருக்குது அப்படிங்கிறத வெளியில் கொண்டு வரணும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் நாங்கள் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்கள் பதியோட சிறப்புகள் நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். இங்கே வந்து பார்த்ததில் நீங்கள் வந்து ஒரு ஒரு அமைப்பாக ஒரு இணைஞ்சு பணியாற்றுங்கிறது உண்மையிலே ரொம்ப பெருமையான விஷயமா இருந்தது. அதுவும் சுதாமா பற்றி சொல்லி ஆகணும். தனிப்பட்ட முறையில் ஒரு பெண்ணாக இருந்து கிட்டத்தட்ட பதினோரு வருஷம் பதினோரு வருஷம் பதினஞ்சு வருஷம் பதினஞ்சு வருஷம் வந்து இந்த இடத்துல பல சிரமங்களுக்கு இடையில எல்லாத்தையும் ஒன்று கூட்டி, அதுவும் பெண்களை தனியாக ஒன்று கூட்டி, நான் இந்த தடவை நம்ம கவர்னரையா வந்திருக்கோம்.
பதினஞ்சு.
கவர்னரையா நமக்கு வந்து அஞ்சாம் முறையாக வர்றாங்க. ஐயா வழியில் மிகப்பெரிய ஒரு ஈடுபாட்டோடு அவங்க வந்துட்டாங்க. இந்த வழிபாட்டு முறையோட சிறப்பை வந்து மேலே வரைக்கும் கொண்டு போய் சேர்க்கணுங்கிறதுக்காக ஐயா தான் போன வருஷம் ஹிந்தியில் உங்கள் புத்தகத்தை போடுங்க. நான் ஃபஸ்ட் டைமாக நம்ம அமைப்பு தான் வந்து தமிழில், ஆங்கிலத்தில், ஹிந்தியில், மலையாளத்தில் புத்தகம் போட்டோம். அதுக்கு முக்கிய காரணமாக இருந்தது நம்ம கவர்னர் ஆர் என் ரவி அவர்கள் தான். அவர்கள் தான் இந்த சிறப்பெல்லாம் கேள்விப்பட்டு இதை வந்து மேலே வரைக்கும் கொண்டு போகணும், ஹிந்தியில் போடுங்க அப்படின்னு சொல்லி இன்னும் நிறைய சப்போர்ட்டாக இருக்கிறாங்க. இந்த நிகழ்ச்சி அவர் ஆரம்பித்து வச்ச நிகழ்ச்சிக்கு வரும்போது என்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது நான் இதெல்லாம் சொன்னேன். நான் இங்கே வந்து பெண்களுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கும், பெண்களும் ஆண்களும் சமங்கிறத ஐயா வந்து சொல்லிட்டு போயிருப்பாரு. பெண்களால் நடத்தக்கூடிய பதிகள் நிறையா இருக்குது, அதெல்லாம் வந்து நான் வந்து நீங்கள் ஒரு தடவை உங்களுக்கு கூட்டு போகணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருந்தேன். பெண்கள் அமைப்புல இருந்து பாராயணம் சொல்லிக் கொடுக்கறது, திருஏடு வாசிப்பு சொல்லிக் கொடுக்கறதெல்லாம் வந்து இங்கே நிறையா இருக்கிறோம். ஈவன் நிறைய ஆயிரத்துக்கு மேற்பட்ட பதிகளில் வந்து தர்ம பள்ளிகள் நடக்குது, ஆன்மீக வகுப்புகள் எடுக்கிறாங்க. இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தேன். நிறைய விஷயங்களை அவர் கேட்டுக்கிட்டாரு. உங்களோட சிறப்புகளையும் வந்து அடுத்த கட்டத்துக்கு நான் கொண்டு போகணும் அப்படிங்கிறது தான் என்னோட ஆசை. வேற ஏதாவது சொல்லணுமாம்மா நீங்கள்?
இந்த இடத்த
உங்களுக்கு உங்களுக்கு வேற ஏதாவது ஒரு கோரிக்கை சொல்லுங்க.
அந்த கருத்து எல்லாரும் ஏற்றுக்கிட மாட்டாங்கல்ல ஐயா.
இல்லை, பொதுவாக ஐயா என்ன சொல்றாரு அப்படிங்கிறது வந்து உங்களோட இதில் என்ன சொல்றது?
ஆமாம் ஐயா, ஆட்டம் இல்லை கூட்டம் இல்லைன்னு சொல்கிறாரு. ஆனால் இப்போ எல்லாருமே நம்ம த பதிகளில் அது நம்ம ஆடுறாங்க. அதை நம்ம இப்போ விளக்கம் அதை சொன்னால் எல்லாருமே எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருப்பாங்க. இப்போ என்னன்னா, இப்போ நம்ம ஒரு பதியை வச்சுருக்கோம்னா இங்கே இப்போ ஒரு ஐயா வந்து நூல் போட்டு ஒரு காண்டத்தை சொன்னால் அதை ஏற்றுக்கிடக்கூடிய மனநிலையில் மக்கள் கிடையாது.
பொதுவாக திரு ஏடு ஏடு சட்டம் சொல்கிறது அப்படிங்கிறது தான் நம்ம நடைமுறையாக இருந்தது. இப்போ சில இடங்கள்ல மாறிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது.
ஆமாம், மாட்டிக்கிட்டு அப்படி
ஸோ அது காலப்போக்கில் ஐயா வந்து தானாக சரி பண்ணுவார் அப்படிங்கிற நம்பிக்கை.
மாற்றிக்கிடுவாங்க. ஆனால் எனக்கு ஒரு சின்ன ரெண்டாயிரத்தி பதினெட்டில் பத்தொம்பதுல எல்லாம் ரொம்ப கருத்துக்கள் பட்டு போட்டாங்க. நான் கொடி ஏற்றினதை வச்சு ரொம்ப சர்ச்சைகள் வந்து தேர் திருநாள் தேர் ஓட்டத்தில் நான் அப்படி பண்ணாண்டு அது பண்ணக்கூடாது அப்படின்னு நினச்சி கருத்தெல்லாம் தெரிவித்தாங்க. ஆனால் ஐயா நமக்கு சொன்ன ஆணும் பெண்ணும் சேர்ந்து செய்ய சொன்ன விஷயத்த நாங்கள் சொன்னோம். எங்களுக்கு இங்கே வந்து நேரமே கிணறு கிடையாது. இப்போ ஐயாட்ட கேட்டிருந்தோம் எங்களுக்கு எங்கே வேணும்னு. ஐயா ஒரு பெரும்பால் வந்து வரைஞ்சி போட்டு கெங்கையை தாரேன்னு சொன்னார். ஆனால் பதினஞ்சு வருஷமாக ஐயாவுடைய திருநாமம் அந்த முத்திரை கிணற்றுலேருந்து எங்களுக்கு தந்த சிறப்பு ஐயா இந்த இடத்துல நடத்தினார்.
ஆமாம், அது ஒரு சிறப்பான விஷயம் நீங்கள் சொன்னது அப்படிங்கிறது.
ஆமாம், சிறப்பாக ஐயா தந்தார்.
ஆமாம், ம்,
அதுக்கு பின்னாடி தான் தொண்ணூற்றாறு தத்துவம் ஐயா ஆகம பிரகாரம் சொன்ன விஷயங்களை அதை நாங்கள் நடத்தினோம். இதுக்கு எல்லாருக்குமே காரணமாக ஐயா வைகுண்டபதியில் இருந்த பிள்ளைகள் தான் இதுக்கு காரணமாக இருந்தாங்க.
ஒட்டுமொத்த காரணங்கிறீங்க.
பின்னணி முன்னோட்டமாக பிள்ளைகள் வந்து என்னை வழி நடத்துறதுக்கான நிறச்சி பிள்ளைகள் தோள் தட்டி தந்தாங்க. ஆனால் நாங்கள் பிள்ளைகள் எல்லோரும் இந்த இடத்த சிறப்பாக நடத்தணும். நமக்கு வயசு ஐம்பது நாற்பத்தொம்பது ஆயிட்டு இன்னி இந்த இடத்த சிறப்பாக கொண்டு போகணும். அதுக்கு நம்ம மக்கள் எல்லாம் இந்த பதிக்கு ஒற்றுமை தரணும்,
வரணும், உங்களுக்கு உங்களோட சில சிறப்புகளை வெளியே கொண்டு போய் இந்த ஒரு விஷயத்தை நான் வந்து சொல்லியிருப்பேன்.
கொண்டு போய் சேர்க்க.
அன்புக்குடி மக்களுக்கு எல்லாருக்கும் சொல்லிக்கிட ஆசைப்பட்றேன். ஐயா வைகுண்டர் அவதாரத்துக்கு அந்த ஐயா வைகுண்டர் அவதாரம் தான் இந்த நாமங்கிற முறைங்கிறது நம்மகிட்ட மட்டும்தான் இருக்கும், இயற்கையிலே வரக்கூடியது.
ஆமாம்,
அதுக்கு மருத்துவ சிறப்புகள்லாம் இருக்குது. ஐயா தான் வந்து அதை அந்த நாமம் இடுற முறை, அதை வந்து பொதுவாக தொட்டு நாமம் சாற்றுறது. ஜாதி அடிப்படையில் ஒருத்தருக்கு ஒருத்தர் தொடக்கூடாது, தொட்டு கொடுக்க மாட்டாங்க அப்போல்லாம். திருநீர் அப்படிங்கிறதெல்லாம் தொட்டு அந்த நேரத்தில் தான் வந்து தொட்டு நாமம் சாப் சாற்றுறது அப்படிங்கிற ஒரு முறையை கொண்டு வந்தார். அதை தாண்டி இந்த நாமம் தான் இயற்கையிலேயே கிடைக்கிறது. நம்ம வழிபாட்டு முறையில் தான் இயற்கையிலேயே கிடைக்கக்கூடிய ஒரு விஷயத்தை இன்னும் நம்ம பண்ணி பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். அம்மா அப்போ பேசும்போது சொன்னாங்க, இரநூறு வருஷமாச்சு, இதனால ஒருத்தர் அலர்ஜி வந்து இது வரைக்கும் யாரும் சொன்னதில்லை.
அப்போ எவ்வளோ ஒரு ஒரு விஷயத்த அந்த அவதாரம் நமக்கு வந்து கொடுத்துட்டு போயிருக்கு. இதைத்தான் நம்ம பதமாக குடிக்கிறோம். அதுதான் பல நோய்களை குணப்படுத்துறதுக்கு பல விஷயங்கள் பயன்படும். ஸோ இரநூறு வருஷத்துக்கு மேலே இந்த இந்த வழிபாட்டு முறை, இந்த ஒரு நாமம் இடும் முறை அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து பண்ணிட்டு இருக்கிறது மிகச்சிறப்பான விஷயம். ஸோ இதெல்லாம் நம்ம வந்து வெளியில கொண்டு போய் சேர்க்கணும். இயற்கையிலே கிடைக்கக்கூடிய ஒரு மருத்துவ குணம் கொண்ட ஒரு பொருளை தான் நம்ம வந்து நாமமாக விட்டுட்டு இருக்கோம், பதமாக நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கோம். அது அம்மா அப்போ பேசும்போது சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, ஆணும் பெண்ணும் கூடி ஆச்சாரம் செய்திடுங்கோ, ஒரு புத்தியாய் உள்ளெண்ணெய் கொண்டோருக்கு பொது புத்தியிந்து பூலோகம் ஆள மதிப்பேன், பொறுத்திரு என் மகனே பூலோகம் ஆள வைப்பேன்.
ஆச்சாரம் செய்திடுங்க. திருப்பி இந்த இடத்துல போய் புத்தி பூலோகம் ஆள வைப்பேன், பூலோகம் ஆள.
இப்படி நிறைய தத்துவங்கள், நிறைய உபதேசங்கள், இது எல்லாமே தர்மயுக வாழ்வியல் முறையை உருவாக்குறதுக்காக அந்த வழிபாட்டு முறையை தான் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்குது. தர்மயுக வழிபாட்டு முறை உலகத்திலேயே இந்த மாதிரி ஒரு வழிபாட்டு முறை. எல்லாரும் கலியுகத்தை பற்றி தான் நிறைய பேசியிருப்பாங்க. நிறைய நீங்கள் வெளியில் எல்லாரும் பேசுகிற பார்த்தா கலியுகம், ஐயா மட்டும்தான் தர்மயுகத்தை பேச ஆரம்பிச்சது.
ஆமாம்
ஐயா வெளியில் வரும்போதே தர்மயுகம் பிறந்துட்டு அப்படின்னு தான் சொல்லிட்டு வந்தார். அந்த தர்மயுகம் இன்னும் வந்து மேம்படணும் அப்படின்னா நம்ம வாழ்வியல் முறை எப்படி இருக்கணும், நம்ம வழிபாட்டு முறை எப்படி இருக்கணும். அப்படி அது சரிதானமா நான் சொல்றது சரிதானமா?
ஆமாம்.
ஏன்னா என்னோட நீங்கள் வந்து பதிவு இதெல்லாம் வந்து அனுபவம் உள்ளவங்க, நான் எங்களோடது வேற மாதிரி இருக்கும்.
இல்லை இல்லை அப்படி இல்லை இல்லை இல்லை.
அதை சொல்லிட்டு இருந்தது ஐயா மட்டும்தான். ஒன்றும் இல்லை, இன்னைக்கு வந்து ஐயாவோட முந்தைய அவதாரம் ராம அவதாரம். நமக்கு ஐயா இன்னைக்கு நம்ம கடவுள் ஐயா, ஐயா மட்டும் தான். ஐயாவோட முந்தைய ராம அவதாரம் அங்கே வந்து தர்மக்கொடி ஏற்றப்பட்டதுன்னு தான் சொன்னாங்க. அதை ஐயா தான் சொல்லியிருக்காரு. தர்மக்கொடி ஏற்றப்பட்டதுன்னு தான் சொல்லியிருக்காங்க. அதை ஐயா தான் சொல்லியிருக்காரு. இவ்வளவு சிறப்புமிக்க ஒரு வழிபாட்டு முறை நாமெல்லாம் ஒன்றா சேர்ந்து இதை வந்து இன்னும் பல இடங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும்.
அதில் ஐயா எனக்கு ஒரு சின்ன கருத்து.
சொல்லுங்கம்மா.
அயிலத்திரட்டில் வந்து சந்திரவர்ண கொடி அப்படின்னு அயிலத்திரட்டில் கொடுத்துருக்கு. அதனால் வெள்ளை கொடி தான் ஏற்றணும், காவி கொடி ஏற்றக்கூடாது அப்படின்னு நம்ம அயிலத்திரட்டை ஆழ்ந்து தெரிந்த பிள்ளைகளெல்லாம் அந்த கருத்தை எங்களுக்கு தந்தாங்க. அதுக்கு என்ன ஐயா சொல்கிறீங்க?
இல்லை, அது அது அந்த அதை வந்து நம்ம ஆராய்ச்சிக்கு விட்டுருவோம். நம்ம அகில நம்மளோட நோக்கம் இப்போ அகிலத்திரட்டு அந்த வழிபாட்டு முறை, இந்த தர்மீக வாழ்வியல் முறையை எல்லா பக்கமும் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற முயற்சியை நம்ம பண்ணுவோம்.
ஆ சரி. ம்
ஏன்னா எல்லாத்தையும் ஒரே நேரத்தில் நம்ம எடுத்து பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னா அந்த ஒவ்வொரு கருத்து வேறுபாடுகள் இருக்கும், ஆளாளுக்கு ஒன்று சொல்லுவாங்க, நம்மளோட நோக்கம் வந்து சிதைவுப்பட்டு போயிடும்.
சரி. ஆ
அதை ஒரு ஆராய்ச்சிக்கு விட்டுருவோம் நம்ம. அதை அந்த அகிலத்திரட்டு ஆராய்ச்சி பண்ணி ஒரு ஒரு டைமில் வந்து ஒருத்தர் சொல்லுவாங்க, அப்போ வந்து அதை நம்ம எடுத்துக்கலாம்.
ம் சரி.
பட் காவிங்கிறது வந்து தர்மத்தை குறிக்கக்கூடியது, அது வந்து எல்லாருக்கும் ஒரு பொதுவானது. அப்ப எப்படியும் வந்து தர்மம் இந்த தே இந்த தேசத்தில் வந்து தர்மம்ங்கிறது தான் எல்லாத்துக்கும் அடிப்படை.
ஆமாம்
ஐயா தர்மத்தை சொல்லிட்டு போயிருக்காரு. காவி நிறம்ங்கிறது தர்மத்தை குறிக்கக்கூடியது. அதனால அதுல கான்ட்ரவர்சி வர்றது அப்படிங்கிறது என்னால் வந்து ஏற்றுக்கிட முடியல.
சரி.
அதுல அது ஒரு விஷயமும் இல்லை. அந்த கான்ட்ரவர்சிக்குள்ள வேண்டாம்.
இல்லை சரி வேண்
நமக்கு காவி கொடி தான் நமக்கு வந்து அடையாளம். காவியில நாமங்கிறது தான் நம்மளோட அடையாளம். நான் வந்து இப்போ ஐயா ஆளுநர் நிகழ்ச்சியில் அதுதான் சொன்னேன். நான் நான் வந்து முதல்ல பிடிச்சிட்டு போகக்கூடிய கொடி என்னோட, நான் அரசியல் ரீதியாக வேற எந்த கொடி கூட இருக்கலாம், நான் இருக்கிறேன். ஆனால் நான் முதல்ல பிடிச்சிட்டு போகக்கூடிய கொடி காவியில் இருக்கிற நாமக்கொடி மட்டும்தான் அப்படிங்கிறத வந்து நான் அழுத்தம் திருத்தமாக எல்லா இடத்துலையும் சொல்லிட்டு இருக்கேன்.
அதானே ஐயா அயிலத்திரட்ட சொல்லிடுற காவி கொடி உலக ஆள கண்டேன் சிவனே ஐயா. அப்போ நம்ம காவியை ஏற்றுறோம், அதனால அவங்க வெள்ளைக்கொடி தான் ஏற்றணும் அப்படின்னு சில கருத்துகள் நமக்கு வந்து
காவி காவியில நாமம் அப்படிங்கிறது தான் நம்மளோட கொடி. அதில் வந்து எனக்கு வேறு இது இல்லை.
ஆட்சேபனை இல்லை. சரி,
அதுதான் தீர்க்கமான ஒரு விஷயம். அது நாமம் நமக்கு நாமக்குடி
இதில் ஆளுநர்கிட்ட எங்களுக்கு சில கருத்துக்களை கொண்டு ஐயா கொண்டு சேர்க்கணும். அடிப்படையில் வசதிகள் இல்லாத இருக்கக்கூடிய தாங்கல்களை நம்ம அவங்களுக்கு கரெக்ட் பண்ணி கொடுக்கணும். திருடு வாசிப்பு இல்லாத இடங்களை திருடு வாசிப்பை தொடங்கி வைக்கணும்.
வாசி வைக்கணும்.
அன்னதர்மம் இல்லாத இடங்களுக்கு நம்மளால் முடிஞ்ச உதவிகளை செய்யணும்.
ஒரு ஒரு நாலஞ்சு கோரிக்கைகளையும் நம்ம வச்சுருக்கோம்மா. நம்ம இந்த ரெண்டு வருஷமாக அதுதான் பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஆமாம். அடுத்து இந்த விதவைகள் இருக்கிறாங்க, ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்க ஊனமுற்றவங்க இருக்கிறாங்க, பிள்ளைகளை ஸ்கூலுக்கு கூட விடாமல் தவிச்சிட்டு இருக்காங்க, நோயால் பாதிக்கப்பட்டவங்க இருக்காங்க.
மாஸ் ஆ ம்
இது எல்லாரும் நம்ம ஒற்றுமையாக சேர்ந்து அவங்களுக்கு துணையாக நம்ம கை கொடுத்து எல்லாரும் அந்த நோய் நோய் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் சேர்ந்து ஒரு கூட்டு பிரார்த்தனை, சிவசிவ அரகரா ஐயா நமக்கு தந்த அகண்ட நாமம், இந்த விஷயங்களை எல்லாம் நம்ம வெளியே கொண்டு போய் சேர்ந்து ஐயாவுடைய புகழை நாடு அறியும்படி ஐம்பத்தாறு தேசமும் கொண்டு சேர்க்கணும்.
சேர்ந்து பண்ணணும் அது. ஆமாம் ஆமாம், கொண்டு போய் சேர்க்கணும். ஈரேழு உலகமெல்லாம் ஒரு கடைக்குள் அரசால வந்தேன் சிவனை ஐயா அப்படிங்கிறது வந்து உறுதி ஆகணும் அப்படிங்கிறது.
ஆமாம் ஆமாம்
இப்போ ரெண்டு மூணு கோரிக்கைகள், முக்கியமான கோரிக்கைகள் வச்சு தான் நம்ம அதை பண்ணிகிட்டு இருக்கோம். மாசி இருபதை வந்து குறைஞ்சபட்சம் தமிழ்நாடு முழுக்க வந்து விடுமுறை விடணும் அப்படிங்கிறது. அடுத்து அம்மா சொன்ன மாதிரி இன்னொரு விஷயம் என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா, ஐயா வழியில் பணிவிடையாளர்கள், ஐயா வழி சேவை செய்கிறவங்க வந்து முழுக்க முழுக்க வந்து வருமானத்தெல்லாம் விட்டுட்டு வெறும் சேவையை மட்டுமே அடிப்படையாக வச்சு, நமக்கு தர்மம் தான், தர்மம் பண்ணுறது அப்படிங்கிறத ஐயா சொல்லிட்டு போயிருக்காரு. நாம் வந்து சேவைக்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்குறோம், ஆன்மீகத்தை பரப்புறதுக்கு அதிக பக்கம் அதிக படியாக முக்கியத்துவம் கொடுக்குறோம். அதனால் நம்மளோட வருமானங்கள் நிறைய இடங்களில் பார்த்தோம் அப்படின்னா, நான் பார்த்துருக்கேன் நிறைய பதி நடத்துகிற ப பணிவிடையாளர்கள், இந்த பாராயணம் பண்ணுறவங்களோட வருமானங்கள் வந்து ரொம்ப அடிபட்டு போகுது. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நம்மளோட நம்மளோட சேவைகள் தான் வந்து நம்மளோட நெட்வொர்க், நம்ம பரந்த நெட்வொர்க் வந்து நம்மளோட சேவைகள் அதிகமாக இருக்குது. ஆன்மீகத்திலும் சரி, தர்மத்திலும் சரி, அன்ன தர்மத்திலும் சரி, நாம தான் நிறையா பண்ணிட்டு இருக்கோம். அதனால் ஐயாவழி மக்களோட வாழ்வியலை இன்னும் அதிகப்படுத்தணும், பொருளாதார ரீதியாக அதிகப்படுத்தணுங்கிறதுக்காக ஒரு கோஆப்ரேட்டிவ் சொசைட்டி அப்படிங்கிற மாதிரி ஐயாவழி மக்களுக்கும் மட்டும் வேணுங்கிறதுக்காக நம்ம மத்திய அரசுல ஒரு கோரிக்கையை வைக்கிறோம்.
சரி ஐயா.
விடுமுறை விடணும், ஐயாவழி மக்களோட பொருளாதார வாழ்வியல் முறை வந்து அதிகப்படுத்தணுங்கிற ஒரு கோஆப்ரேட்டிவ் சொசைட்டி ஐயாவழி மக்களுக்கும் மட்டுமே வேணும் அப்படிங்கிறத ஒரு நம்ம கோரிக்கையாக வைக்கிறோம். அடுத்து வந்து நமக்கு ஐம்பதிகள் முக்கியமான பதிகள். நிறைய இடங்கள் இன்னைக்கு அது வந்து அது தெரிய மாட்டேங்குது. அகிலத்திரட்டில் ஐயா சொல்லிட்டு போனால் அந்த அஞ்சு பதிகள் வந்து நமக்கு, அம்மா சரிதானம்மா, அஞ்சு பதிகள் முக்கியமான பதிகள்.
ஆமாம்,
அந்த அஞ்சு பதிகள் தான் நமக்கு வந்து குடை மாதிரி. அதுக்கு கீழே தான் மற்ற எல்லா தாங்கல்கள் பதிகள் எல்லாமே வரணும்.
தாங்களும் பதிவு.
அந்த ஒரு பிணைப்பு இருந்தால் மட்டும்தான் ஐயா வழியோட அந்த இது வந்து இன்னும் காலங்காலமாக தொடர்ச்சியாக இருந்துக்கிட்டே இருக்கும். யாரும் தனித்தனியாக நான் என்னோட பதி பெரிய பதி, என்னோட பதி பெரிய பதி அப்படிங்கிற நினைப்பு வந்துருச்சு அப்படின்னா நம்மளோட அந்த பிணைப்பு விட்டு போயிடும், விடுபட்டு போயிடும்.
ஆமாம் ஐயா.
சரிதானம்மா?
ஆமாம்
சரிதானம்மா? அதனால் அந்த ஐம்பதிகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதுக்காக தான் வந்து நான் இப்போ நான் என்னோட நிகழ்ச்சி எல்லாத்துலேயுமே ரெண்டு வருஷமாக ஐந்து பதிகள் உள்ள குருமார்களை எல்லா இடத்துலையும் மேக்சிமம் நான் வந்து உட்கார வச்சேன். ஃபஸ்ட் டைமாக நம்ம தான் அதை பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒரு சில இடங்கள்ல அது வந்து சில புரிதல்கள் இல்லாமல் சில வேறு மாதிரி பேசுகிறாங்க. பட் நமக்கு அந்த ஐம்பதிகள் தான் குடை, அதுக்கு கீழே தான் மற்ற பதிகள் ஒரு பிணைப்பு ரீதியாக இருக்கணும். அதுதான் இன்னும் காலங்காலமாக கொண்டு போவோம். அதனால் இந்த ஐம்பதிகளை குரு பீடங்கள்ல அறிவிக்கணும் அரசு. அவங்களுக்கு ஒரு தனி நிர்வாக இது வேணும், குரு பீடங்கள் அறிவிக்கணும் அப்படிங்கிறது நம்மளோட கோரிக்கைகளில் ஒன்று. அது ஒரு முக்கியமான கோரிக்கை. அதையும் வந்து அம்மாட்ட சொல்கிறேன். அது நான் சொல்கிறது புரியுது இல்லையா உங்களுக்கு?
ஆமாம்,
அந்த ஐந்து பதிகளோட முக்கியத்துவத்தை நம்ம வந்து இன்னைக்கு வரையறுத்து வச்சாதான் நாளைக்கு அது நம்ம எல்லாரும் அந்த பிணைப்பில் இருக்கும். இல்லைன்னா அடுத்த தலைமுறை வர்றவங்க வந்து இதோட தொடர்பு என்னங்கிறதே தெரியாமல் போயிடுவாங்க.
தெரியாமல் போயிடும்
அந்த தொடர்பு தெரியாமல் போயிடுச்சு அப்படின்னா அப்புறம் அகில திரட்டுனா என்னன்னு தெரியாது அவங்களுக்கு, ஐயாவோட அந்த அவதார மகிமைங்கிறது தெரியாமல் போயிடும். ஸோ அதை ஒரு முக்கியமான கோரிக்கையாக வச்சுருக்கோம். இந்த மாதிரி ரெண்டு மூணு கோரிக்கைகளை முன் வச்சு தான் இந்த விஷயங்கள்லாம் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஐயா. அடுத்து வந்து நம்ம அந்த பதிகள் வச்சுக்கிட்டு நாங்கள் ட்ரஸ்ட்டு பண்ணிட்டு பேங்கில் அக்கௌண்ட்டு ஓப்பன் பண்ணியிருக்கோம். ஆனால் எங்களுக்கு அந்த ட்ரஸ்ட்டு மூலமாக காசுகள் போட்டால் பேங்கில் வந்து அவங்க வந்து ஒரு லோன் மாதிரி இந்த இடத்த வந்து சில பணிகள் இங்கே இருக்கும், பணியை செய்கிறக்குள்ள காசு தட்டுப்பாடு வரும். அந்த பேங்க்ல இருந்து ஏதாவது எங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணக்கூடிய அளவில் தந்தால் அந்த மாதந்தோறும் நம்ம கொண்டு காசை கட்டிகிட்டே இருந்தால் இந்த பதிகளுக்கெல்லாம் கொஞ்சம் முக்கியத்துவமாக கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்கும். அது அந்த பேங்க் வந்து எங்களுக்கு கிடைக்கல. நானும் ரெண்டாயிரத்தி பதினாறில் எங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருக்கோம், காசு போட்டுட்டு இருக்கோம். ஆனால் லோன் கேட்டால் வந்து அவங்க தரமாட்டோம், பதிகளுக்கு கிடையாதுன்னு சொல்கிறாங்க. அதையும் நான் ஆ
இல்லை, அதுக்கு அதுக்கு தாம்மா இப்போ நான் அந்த முன்னால் சொன்னது ஐயா வழிக்கு ஐயா இப்போ அந்த பதிகளுக்கான கோஆப்ரேட்டிவ் சொசைட்டி, சொசைட்டிங்கிறது பேங்கு தான் அது.
ம்
அந்த கோஆப்ரேட்டிவ் சொசைட்டி எங்களுக்குன்னு வேணும். ஏன்னா எங்களோட சேவைகள் அதிகமாக இருக்குது தேசியத்தில், இந்த தேசத்தில் நம்மளோட சேவைகள் அதிகம். ஸோ அந்த கோஆப்ரேட்டிவ் சொசைட்டி நமக்கு வந்துட்டு அப்படின்னா அதுலேருந்து நம்ம வந்து லோன் எடுத்துக்கலாம். ஸோ
இப்போ எங்களுக்கு இந்த இடத்துல வந்து இப்போ ஒரு மண்டபம் போடணும்னா காசு தட்டுப்பாடு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
எல்லா மக்கள்கிட்டையும் என்னைக்கும் காசு இருக்காது. என்னைக்கு நம்ம போய் நன்கொடை கொடு நன்கொடை கொடுன்னா இங்கே என்ன செய்வாங்க, இந்த பிள்ளைகள் வந்து இறை வழிபாடை வந்து அப்படியே அங்கே போனோன்னா காசு கேட்பாங்க, இங்கே போனால் காசு எங்கே பத்து அப்படியே அந்த காசுலேயே மக்களுடைய மோகம் போகும்போது ஐயாவுடைய மனதார வேண்டக்கூடிய இறை வழிபாடை வந்து பிள்ளைகள் தவிர்த்து போவாங்க.
ஆமாம் தவிர்த்து போவாங்க. ஆமாம் ஆமாம் ஆமாம்
இந்த தவிர்க்காமல் நம்ம கொண்டு வர வேண்டிய வருமானங்களையும் ஆளுநர்கிட்ட கொண்டு நீங்கள் சேர்த்து எங்களுக்கு உதவி செஞ்சு தரணும்.
ஆம் ஆமாம் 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 கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக
எங்கள் தாங்களும் பதிக்கு மாத்திரம் இல்லை, அனைத்து பதிகளுக்கும் இந்த உதவியை நீங்கள் செய்யணும்,
எல்லாரையும் சேர்த்து. ம் ஆமாம். ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற, கஷ்டப்பட்டு பணிவிடை பண்ணிக்கிட்டு இருக்க பதிகளுக்கெல்லாம் இது ரொம்ப உதவிகம். அதனால தான் இதை முக்கியமான ஒரு கோரிக்கையாகவும் நம்ம வச்சுருக்கோம்.
உதவியை செய்யணும்.
நம்ம சொசைட்டி வந்து
அடுத்த ஐயா, எனக்கு அடுத்த ஒன்று, நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் எல்லா பதிகளையும் நம்ம ஒருங்கிணைச்சு எத்தனை பதிகள் இருக்குது அப்படின்னு ஒரு இடத்துல திரியேடு வாசிப்பு நடக்குன்னா அத்தனை பதி மக்களும் ஒரு நாள் அவங்க எல்லாம் வந்து என்ன செய்யணும், ஐயாவுக்கு பணிகளை செஞ்சு இப்போ இந்த இடத்துல செய்கிறோம், இன்னும் அடுத்த தாங்கல்ல இருக்கும், அங்கே போய் செய்யணும்.
பணி விஷயம்
இது ஐயாவுக்கிட்ட அன்பாக நான் வேண்டி வேண்டி கேட்டிருக்கேன். எல்லா தாங்களும் கன்னியாகுமரி மாவட்டம், அது நம்ம இந்த மாவட்டத்தில் இருக்கோம், அந்த மாவட்டத்தில் உள்ள தாங்கல்களை எல்லாம் ஒருங்கிணைச்சு நாங்களும் அதுக்கு ஐயாவோட இருந்து பாடுபடுவோம்.
அது அது கண்டிப்பாம்மா. நம்ம நம்ம கணக்கெடுத்ததில் கிட்டத்தட்ட ஒரு ஏழாயிரம் பதிகளுக்கு மேலே நம்ம வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி கணக்கெடுத்து இன்னும் நிறைய அமைப்புகள் நிறைய வேலைகள் பண்ணிகிட்டு இருக்காங்க. எனக்கே ரொம்ப, நாங்கள் ஒரு நோக்கத்துக்காக போய்கிட்டு இருக்கோம்.
ஆமாம்,
அந்த இதை இந்த சொன்னோம் இல்லையா, அந்த நோக்கத்துக்காக போயிட்டு இருக்கோம். இன்னும் நிறைய அமைப்புகள்லாம் பார்க்குறேன். ஒரு ரெகுலராக வந்து பாராயணம் சொல்லிக் கொடுக்குறதுக்காகவே ஒரு அமைப்பு வச்சுட்டு இருக்காங்க. திரையடை சொல்லிக் கொடுக்குறதுக்காக அமைப்பு வச்சுருக்காங்க. மகளிர் குழுக்கள் நிறையா வச்சுருக்கிறாங்க. நிறைய அங்கங்கே வேலை பார்த்துட்டு உண்மையில பெருமையான விஷயமா தான் இருக்குது. ஒவ்வொருத்தரும் ஒரு நோக்கத்தை அடிப்படையாக வச்சு அவங்க ஐயா பணிகளை வந்து சிறப்பாக ரொம்ப சிறப்பாக செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் வந்து பெருமையான விஷயம்தான்.
இப்போ நம்ம ஒரு தாங்களுக்கு பிள்ளைகள் வந்துட்டு இருக்காங்கன்னா அவங்க ஏழை பிள்ளையா இருக்குது, அந்த அவங்களுக்கு ப படிக்கிறதுக்கான வசதி கிடையாது.
ஆமாம் ஆமாம்.
நாங்கள் ஒரு காலேஜில் போய் சீட்டு கேட்க போனால் சர்ச்சு காலேஜாக இருக்கலாம், அங்கே சீட்டு கிடையாது.
ம் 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 ம்
ஆனால் நமக்குன்னு ஒரு இடம் இருந்துன்னா நீங்கள் பயப்படாதுங்க, நமக்கு ஒரு காலேஜ் இருக்குது, அந்த பிள்ளையை கொண்டு நம்ம சேர்த்து ஒரு லட்சம் கொடுக்கணும்னா ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்து நம்ம அந்த பிள்ளைகளை சேர்த்து விடக்கூடிய அளவுக்கு இப்படிப்பட்ட பதிகள் முன்னோட்டமாக போக முடியலை, நாங்களால் போக முடியலை.
இருக்கணும் இருக்கணும் இருக்கணும். முடியல. ம் நிற்க வேண்டியிருக்கும்.
நம்ம இன்னொரு ஆள்கிட்ட போய் ஐயா ஒரு சீட்டு கொடுங்கன்னு கேட்குறோம்.
ம் ம்
அப்போ நமக்கு இதுக்கான விஷயங்கள் இடம் பார்க்கணும், அப்படி கொண்டு வந்து சேர்க்கக்கூடியதுக்கு நாங்களும் எல்லாரும் உங்களுக்கு ஒத்துழைப்பு தருவோம். ஐயா நினைத்தா எல்லா விஷயங்களும் நமக்கு வரும்.
ஐயா ஐயாவோட ஒத்துழைப்பு, கருணையோட ஒத்துழைப்போட அடுத்த கட்டமாக ஐயாவழி மக்களுக்காக ஒரு பள்ளிக்கூடங்கள், ஸ்கூல், மருத்துவமனை இந்த மாதிரிலாம் வந்து நடக்கும் நடக்கும்.
கருணை. ஆமாம் ஆமாம், இதெல்லாம் வேணும்.
நம்ம எல்லாரும் சேர்ந்து மனசு வச்சா அந்த விஷயங்கள்லாம் நடக்க ஆரம்பிக்கும். ஐயா வந்து அது கண்டிப்பாக ஒத்துழைப்பாக இருப்பார். நானும் முடிஞ்சவரையில் என்னால் முடிந்த விஷயங்கள் நான் வந்து
இப்போ எங்களுக்கு தா பதிக்கு மாத்திரம் நாங்கள் அதை பற்றி பேசலை, எல்லாரும் ஒற்றுமையாக ஐயாவுடைய அகிலத்திரட்டு உலகம் அறியும்படி கொண்டு போய் வாசிப்பில்லாத இடங்கள்ல எல்லாம் நம்ம கண்டிப்பாக இப்போ ஒரு இடத்துல அவங்களுக்கு அன்னம் போட முடியலையா, நாங்கள் பத்து பேர் சேர்ந்து நாங்கள் இந்த நாள் உங்களுக்கு அன்னம் செய்கிறோம், வாசிக்க காசு கொடுக்குறோம், பண்ணுவோம் அப்படின்னு வெட்டம் போடுறதுக்கு காசு இல்லாத ஆளுங்களை அடைச்சி போட்டிருக்காங்க.
எல்லா பிரதிகளும் போட்டுங்க. ஆமாம்,
இதை தான் நம்ம முதல்ல எடுத்து முக்கியத்துவமாக கொண்டு போய் அந்த இடத்துல வெட்டத்தை ஜோதி பண்ணுறக்கூடிய அளவுக்கு கொண்டு வரணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாம்மா. நான் தான் மறுபடியும் சொன்ன மாதிரி நம்ம எல்லாரோட ஒத்துழைப்பும் இருக்கணும். ஐயா வந்து க கண்டிப்பாக நம்ம நம்ம ஒத்துழைப்பு இருந்தாலே ஐயா வந்து கண்டிப்பாக அந்த இடத்துல வந்து இருந்து, ஏன்னா நாங்களும் இப்போ அந்த ரெண்டு வருஷமாக அந்த நிறைய ரெண்டு மூணு நிகழ்ச்சிகள் நடத்திக்கிட்டு இருக்கோம் இல்லையா.
ஆமாம்,
கடைசி நேரம் வரைக்கும் நாங்கள் என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறதெல்லாம் எல்லாரும் தெரியாமல் இருக்கும். திடீர்னு ஐயா ஒரு விஷயங்கள் நம்ம காமிச்சு கொடுப்பார், தானாக அது நடந்துக்கிட்டு இருக்கும். ஸோ எல்லாமே வந்து ஐயா நிச்சயத்தபடி அல்லாமல் மனிதன் நிச்சயத்தபடி அல்லவே அப்படிங்கிறதான் வந்து எல்லாரும் அறியக்கூடியது. உணர்வுபூர்வமாக நம்ம உணர்ந்து அந்த விஷயங்களை பண்ணிக்கிட்டு இருக்கோம். எல்லாம் நல்லபடியாக நடக்குமா, ஒற்றுமையாக இருந்தால் எல்லாம் நல்லபடியாக நடக்கும் அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து.
கண்டிப்பாக ஐயா. சில தாங்களுக்கு ஆர்ச்சுகள் நாங்கள் கேட்டோம். ஆனால் எங்களுக்கு வந்து அரசாங்கம் வந்து எந்த ஆர்ச்சு போடுறதுக்கு எங்களுக்கு பெர்மிட் கிடைக்காது.
ம்
ஆனால் மாற்று மதத்துக்கு போட்டு கொடுக்குறாங்க. இதுவும் நீங்கள் ஆளுநர் ஐயாட்ட இதை கொண்டு சேர்க்கணும்.
ம் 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 கண்டிப்பாக கண்டிப்பாம்மா. அந்த அந்த பிரச்சனைகள் கொஞ்சம் நாளாக இருந்துகிட்டு தான் இருக்கும்.
ஆமாம்
அதுக்கெல்லாம் மாற்றங்கள் கூடிய விரைவில் வரும். அது கண்டிப்பாக அது வந்து வராமல் போயிடாது.
ஆமாம், இப்படிப்பட்ட கருத்து தான் இருக்கு ஐயா.
கண்டிப்பாம்மா.
எங்களுடைய ஐயா என்னங்க சீரும் சிறப்புமா அகிலத்திரட்டு.
இல்லை, உங்களை உங்களை சந்தித்தது வந்து எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம். ஏன்னா உங்களோட சிறப்புகள் அப்படிங்கிறது எவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து கேள்விப்பட்டிருக்கோம்.
சரி ஐயா,
நானும் நம்மளும் சில இடங்களில் பேசியிருக்கோம். அதனால் உங்களை சந்தித்தது, உங்கள் இடத்துல வந்து நேற்று நாங்கள் அன்னம் மறந்தது, இன்றைக்கி காலையில் இது பண்ணதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பான விஷயம். ஐயாவோட கருணை எல்லாருக்கும் கிடைக்கணும், ஐயாவோட அருள் எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டு நன்றிம்மா. எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.
ஐயா உண்டு.
ஐயா உண்டு, ஐயா உண்டு, ஐயா உண்டு.